இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு 40-45 ரேஞ்சில் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்குது. அவங்க போய் ஒரு 20 வருஷம் 15 வருஷம் இருந்து க்ரீன் கார்டு, பிஆர், சிட்டிசன்லாம் வாங்கின பிறகு நிறைய பணம் ஏர்ன் பண்ண பிறகு அவங்களுக்கு ஒரு வருத்தம் என்ன இருக்குன்னா, நம்ம வந்து அம்மா அப்பாவை பார்த்துக்கலையே, அம்மா அப்பாவோட இருக்கலையே, கடைசி காலத்தில் வந்து நம்ம அவங்களுக்கு எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கம் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா, அவங்க தான் நம்மளை படிக்க வச்சாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, நான் இன்றைக்கி பயங்கர வசதியாக இருக்கேன், ஒரு பெரிய வீடு வச்சுருக்கிறேன், பெரிய கார் வச்சுருக்கிறேன், ஆனால் எங்கள் அம்மா அப்பாவோட நான் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான் கோத்ரூ பண்ண வரைக்கும் சொல்கிறேன். அதுக்காக ஒரு சர்டன் ஸ்டேஜில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்சைட், அதாவது வெளிநாட்டு வாழ்க்கையை விட்டுட்டு இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிருப்பாங்க. வந்து அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துக்குவாங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்களாம் ரொம்ப பிளஸ்டு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் இந்த அம்மா அப்பா கடைசியாக பார்த்துக்கிட்டீங்க, பாருங்கள் எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அப்படி பார்க்க தேவையே கிடையாது. யார் ஒருத்தர் அங்கேருந்து இந்தியா வந்து தன் அம்மா அப்பாவையெல்லாம் பார்த்துக்கிறாங்களோ கடைசி காலத்தில், அவங்க சிறந்தவங்களோ, இல்லை நம்ம வந்து ஆன்சைட் இதில் அமெரிக்காவில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், நம்ம வந்து அம்மா அப்பாவை பார்க்க முடியல, அப்போ நம்ம வந்து ரொம்ப பாவப்பட்டவங்களோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர். ஒரு அம்மா அப்பா வயதான காலத்தில் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இந்த உலகமும் இந்த இயற்கையும் தான் டிசைட் பண்ணுது. நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், எங்கள் அம்மா அப்பா வந்து பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு டிசிஷனாக இருந்துச்சுன்னா அது அவங்கள் பண்ண ஒரு பாக்கியம், அம்மா அப்பாக்கள் பண்ண ஒரு பாக்கியம். இல்லை அம்மா அப்பா வந்து என்னோட வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிறாங்க, இல்லை வந்து போயிருக்கிறாங்கன்னா அது அவங்க பண்ண பாக்கியம். ஸோ அதனால் நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், எங்கள் அம்மா அப்பாவை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. அப்போ அவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஏதோ வந்து குற்ற உணர்வில் வாழணுங்கிற எந்த தேவையுமே இங்கே கிடையாது. ஒருத்தருக்கு தேவை அப்படின்னா இந்த இயற்கையும் இந்த சூழ்நிலையும் வந்துட்டு அவங்க அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க தான் நம்மளை படிக்க வச்சாங்க, அவங்க தான் நம்மளை வளர்த்தாங்க, அவங்க தான் நம்ம இப்படி இருக்குன்னு நினச்சி அனுப்பி வச்சாங்க. அப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டு நம்ம வந்து அம்மா அப்பா விட்டுட்டோமோ அப்படின்னு எந்த விதத்திலும் நீங்கள் வருத்தப்பட தேவையே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வருவாங்க, இல்லை நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. இதுதான் இங்கே வந்து சொல்லப்படாத ஒரு உண்மை. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும். ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ நிம்மதியாக இருங்க. உங்களால் இந்த தவறு நடக்கலை. நீங்கள் வந்து இன்டென்ஷனாக ஒருத்தர் இக்னோர் பண்ணி உங்கள் பேரண்ட்ஸை புஷ் பண்ணி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வருத்தப்படணும். இல்லை அந்த இன்டென்ஷன் கிடையாது, உண்மையிலே என்னால் வந்து பார்த்துக்க முடியல, நான் இங்கே ஸ்டக் ஆகிருக்கிறேன் அப்படிங்கும்போது எந்த தவறும் உங்களுக்கு கிடையாது. அம்மா அப்பாவுக்கு அது தேவை அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் ஒன்று அவங்க உங்களை இங்கே புல் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க அங்கே வந்திருப்பாங்க. இதுதான் நேச்சர். இதை புரிஞ்சுக்காம நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. எங்கள் அம்மா அப்பா இந்தியாவில் இருக்கிறாங்க, என்னால் பார்த்துக்க முடியல, வயசான காலத்தில் இருக்காங்கன்னு வருத்தப்பட தேவையே கிடையாது. உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய சூழ்நிலையும் உங்களை புல் பண்ணும். அப்படி புல் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை, அவ்வளோதான். நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்க அமெரிக்காவில், கரெக்டாக? அதுவே ஒரு பாக்கியம் தான். எத்தனை கோடி பேரில் எத்தனை பேர் வந்து படித்து, எத்தனை பேர் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போய் அங்கே பிஆர் ஆகி அங்கே சிட்டிசன் ஆகலாம், கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான், ஒரு 5% கூட இருக்காது. அப்போ நீங்கள் அந்த பாக்கியம் பெற்று அங்கே இருக்கீங்க, கரெக்டாக? ஸோ நீங்கள் அங்கே இருக்கிறது என்னமோ சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு பாக்கியசாலி தான். ஒரு 100% ஒரு 5% பீப்புள் மட்டும்தான் அந்த வாழ்க்கையை வாழ முடியுது. அந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றிருக்கீங்க, நீங்கள் வாழ்கிறீங்க. அதே மாதிரி அந்த சதவீதம் தான் இங்கேயும். இந்த பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு இப்படி போன பசங்க வந்து நல்லா ஏர்ன் பண்ணி செட்டில் ஆனவங்க திருப்பி இந்தியாவுக்கு வந்து அம்மா அப்பாவோடு இருக்கணுங்கிறது அது ஒரு 5 to 10% தான். அந்த பாக்கியம் வந்து அம்மா அப்பாவுக்கு இருக்கணும், உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு இருந்த பாக்கியம் என்னென்னா நீங்கள் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணுங்கிறது. அம்மாவுக்கு அந்த பாக்கியம் இருக்குன்னா நீங்கள் வரணும், அப்போ அவங்களுக்கு பாக்கியம் இல்லை. ஸோ தெளிவாக புரிஞ்சுக்குங்க, அந்த பாக்கியம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க வந்து மிக கரெக்டாக வந்து அதை அனுபவிப்பாங்க, அவ்வளோதான். இது வந்து ஒரு சொல்லப்படாத உண்மை, சொல்ல தயங்குற ஒரு உண்மை. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதன்படி தான் நான் மூவ் ஃபார்வர்ட் ஆகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் அதை புரிஞ்சுக்குங்க. யாரையுமே இங்கே எதையுமே வந்து விட்டுறல, இன்டென்ஷன் இல்லாத வரைக்கும் நீங்கள் கரெக்டு தான். Thank you.